இது பார்த்தீங்கன்னா வைனு. இது மூணு வயசு குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க, சத்தான ஐட்டம்.
சரிங்க மேடம். ம் குழந்தைங்க குடிக்கலாங்க.
ஆ ரெட் புல் ஃபுல்லாக ஹோல்சேலில் போகும் எங்களுக்கு.
ஹோல்சேலுக்கு உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம். இதில் பார்த்தீங்கன்னா பாதாம், வால்நட், அத்திப்பழம், கருப்பு திராட்சை, வெள்ளை திராட்சை, நெல்லிக்காய், குல்கந்த் மிக்ஸு, அப்புறம் தேன் நெல்லி.
ம்
உடம்புக்கு ஹெல்த்தியானது, அதே மாதிரி குழந்தைகளுக்கு நல்லது.
மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மதுரையில் இருக்க ஒரு அருமையான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். எஸ்ஆர்எஸ் ட்ரேடர்ஸ்னு சொல்லிட்டு இங்கே மதுரையில் மெயின்லேயே இருக்குது உங்களுக்கு. நம்ம தேர்முட்டி அது பக்கத்துலேயே தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி, அதுபோல் சாக்லேட் ஐட்டம்ஸு எல்லாம் நம்ம என்னென்ன வீட்டுக்கு தேவைப்படுதோ அது எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாமே ஹோல்சேலு ரீட்டைல் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இந்த பிரான்ச் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா
சரி, இங்கே மதுரையிலேயே நம்ம ஃபுல்லாகவே வீடியோவில் நீங்கள் வரப்போகிற வீடியோவில் ஃபுல்லாகவே காமிப்பீங்க. மூணு பிரான்ச் இருக்குது மதுரையில். உங்களுக்கு மூணு பிரான்ச் இருக்கான் மதுரையில். ஃபுல்லாக அந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க என்னென்ன வச்சுருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா உங்களோட ஓன் பிராண்டு எல்லாமே வந்து ஓன் மோத்தி மேவான்னு சொல்லிட்டு ஓன் பிராண்ட்லேயே அவங்க வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க பேக்கிங் எல்லாமே உங்களுக்கு.
பேக்கிங்லேயே
இதில் இதே மாதிரி எல்லாமே அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறீங்க.
இருக்குது.
வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கொஞ்சம்
புதுசாக வீடியோ பார்க்க வராங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ நம்மள்ட்ட முந்திரி இருக்கு, பாதாம், பிஸ்தா, அத்திப்பழம். நூறு கிராம்ல பாத்தீங்கன்னா வெரைட்டிஸ் நிறையது இருக்கு. உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணும்னா அவ்வளோ நீங்க வாங்கிக்கலாம்.
சரிங்க,
நீங்க ஹோல்சேலா வாங்கி ரீட்டைல்ல கடையில சேல்ஸ் பண்ணலாம் நீங்க.
ஓகே மேடம். அந்த பேக்கிங்லாம் காமிங்க. நம்ம சீல்டா இல்லை ஏதோ பேக்கிங்லாம் நல்லா இதாக போட்டிருக்கீங்க மேடம்?
இல்ல பேக்கிங்லாம் நம்ம சீலா கொடுப்போம்.
சரிங்க மேடம்.
ம் இது ஹண்ட்ரட் கிராம்ஸ்.
இதில் எத்தனை கிராம்ஸ்? இது Hundred grams.
ம்
இப்போ கஸ்டமர் வந்து வேறு ஏதாவது கூட கேட்குறாங்க அந்த மாதிரினா?
ஆ அந்த மாதிரி அவங்களுக்கு கொடுப்போம்.
ஆ
எவ்வளோ வேணும் அவங்களுக்கு, அரை கிலோ, ரெண்டு கிலோ, எவ்வளோ வேணுனாலும் பல்க் குவாலிட்டியில கிடைக்கும்.
ஆ
பல்க் இது எங்களோட ஓன் ப்ராடக்ட் மோத்தி மேவா.
இது உங்களோட ப்ராடக்டா? ஓ சரிங்க சரிங்க
யா, நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கோம்.
சரிங்க
பேக்கிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ப்ராடக்ட்ஸ் இருக்கும் மோத்தி மேவால.
சரிங்க. ம்
ஃப்ரூட்ஸ் இருக்கு, ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கு, சீட்ஸ் இருக்கு, அப்புறம் டீஹைட்ரேட்டட் ஃப்ரூட்ஸ் இருக்கு. ஸோ வெரைட்டிஸ் நிறையது இருக்கு.
ம் சரிங்க. அப்படியே காமிங்க.
ஆ வாங்க. சீட்ஸ் விதைகள்னு சொல்லுவாங்க.
பார்க்கலாம். ஆமாம்.
பம்கிங்கு, சன்ஃப்ளவரு, சன்ஃப்ளவரு, வாட்டர் வெள்ளரி விதை, தர்பூசணி, சியா, ஆலி விதை.
ம் ம் ம்
சியா சாப்பிட்டோம்னா வெயிட் லாஸ் ஆகும், கேன்சர் பேஷண்ட்க்கு நல்லது. சீட்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மெடிசன், சத்தானா இருக்கும்.
சரிங்க. வேறு ஏதாவது நம்ம உடம்புக்கு?
பம்கிங்னா வெயிட் லாஸ் ஆகும், சன்ஃப்ளவர்னா கண் ஐசைட்டுக்கு நல்லது, அண்ட் வெயிட் லாஸ் ஆகும், வெயிட் கூடும்.
சரிங்க மேடம். சரி. வெயிட் கூடும் உங்களுக்கு. வெயிட் கூடும்னா உங்களுக்கு
சன்ஃப்ளவர்னா வெயிட் கெயின் ஆகும். எல்லா நட்ஸு அசார்டட்,
என்ன மேடம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்க?
எல்லா நட்ஸு அசார்டட் வித் சீட்ஸ். ஆமாம், அது imported coffee.
சரி சரி. Coffee பவுடராங்க
Ah coffee powder, Davidoff coffee. இது ஃபுல்லாக டீஹைட்ரேட்டட் ஃப்ரூட்ஸு. இது பெப்பர் மசாலா நெல்லிக்காய் ஸ்பெஷலானது.
இதாங்க.
இது ப்ளூபெர்ரி, பைனாப்பிள், நெல்லிக்காய், அப்புறம் ஜெல்லி, டூட்டி ஃபுட்டி.
சரி
இது புளி மிட்டாய்.
சரிங்க சார்.
ப்ரெக்னன்சி லேடிஸ்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க இந்த item.
ஆமாம்.
Mixed fruits, cranberry, kiwi, blueberry, அப்புறம் ஸ்ட்ராபெரி. ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு twenty five more than twenty five fruits நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. ராஸ்பெரி, அது ஃபுல்லாக ஹெல்த்தியானது. ஹீமோக்ளோபின் வேற கூடும் நம்ம உடம்புல.
ஓ, நம்ம உடம்புக்கு ரத்தம் அதிகமாக வந்து.
ஆமாம் ஆமாம். ஆ விட்டமின் இருக்கும். இது ட்ரை ஃப்ரூட் சிக்கி, பாதாம் பிஸ்தா முந்திரி போட்ட சிக்கி.
ஓ
டிஃப்ரெண்ட்டாக கஸ்டமர் இப்போ பவுச் வேணும்னா ஸ்டாண்டிங் பவுச்சில் அவைலபிள் இருக்கு.
ஓ சரிங்க மேடம்.
வேரியஸ் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா அவைலபிள் இருக்கு. பார்த்தீங்கன்னா இது டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் பவுச்சஸ். இப்போ நீங்கள் மொதல் பார்த்தீங்கன்னா hundred gram item.
ஓ, இது எல்லாமே டூ ஹண்ட்ரடு. சரிங்க மேடம். இது எல்லாமே ரீட்டைல் கொடுக்குறதா இல்லை ஹோல்சேல் பண்ணுறதா?
Retail and wholesale ரெண்டுமே நாங்கள் பண்ணுறோம்.
ரெண்டு இதுவுமே பண்ணுறோம்.
எவ்வளோ குவான்டிட்டி வேணும் நீங்கள் வாங்கிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
இது எல்லாரோட ஃபேவ favourite item Malkist biscuit,
ம் okay okay.
cream crackers.
ம்
இது ஃபுல்லாக கராச்சி பிஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் அவைலபிள் இருக்கு.
எல்லாம் இம்போர்ட் பண்ணுறதா?
இல்லை, இது இந்தியன் தான்.
இந்தியனோட
ஆமாம் ஆமாம். ஆ ரெட் புல் ஃபுல்லாக ஹோல்சேலில் போகும் எங்களுக்கு.
ஹோல்சேலுக்கு உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
ம் அது இருக்குது. வேறு என்ன அதில் வச்சுருக்கீங்க?
ரெட் புல் இருக்குது, Coca Cola, Pepsi, Fanta, Mirinda, hundred plus எல்லா ஐட்டம் இருக்குது.
ம் எல்லாமே. ம்
வெரைட்டிஸும் அதே மாதிரி நிறையவே இருக்குது. ஜூஸில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ஜூஸு, காட்டோ. உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவைப்படுமோ அவ்வளோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இது சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் the chocolates.
இது எல்லாமே சாக்லேட் ஐட்டம்ஸ் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம். இது ஃப்ரூட்டெல்லா மாதிரி கேண்டி இருக்கும்.
ஓ, இது எல்லாமே இம்போர்ட்
இது இம்போர்ட்டட் ஐட்டம். நிறைய ஐட்டம் இம்போர்ட்டோடும் இருக்குது, இந்தியனும் இருக்குது அதே மாதிரி.
இந்தியன் இருக்கு. சரிங்க சரிங்க.
வைனு இது மூணு வயசு குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க, சத்தான ஐட்டம்.
ஆ குழந்தைங்க குடிக்கலாமா?
இது ஹீமோக்ளோபின் க்ளோடும் அதே மாதிரி ஃபேஸ் க்ளோ அடிக்கும்.
இது ஆல்கஹால் எதுவுமே கிடையாதுண்ணா.
இது நான் ஆல்கஹாலிக்.
நானா
ஆ
அதான் எல்லா ஒரே எல்லாமே ஒரே பிராண்டா மேடம்? இல்லை?
இல்லை இல்லை, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம்.
சரிங்க. இது எல்லாமே நம்ம இந்தியனா?
அவுட் ஆஃப் இந்தியாவும் இருக்குது, இந்தியனும் இருக்குது, ரெண்டுமே அவைலபிள் இருக்குது.
ஓ, கிட்ஸுக்கு இது பண்ண ம் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குங்க.
இது கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி. ஆமாம் ஆமாம். அதில் பார்த்தீங்கன்னா கொடா மிட்டாய்,
ம்
இந்த மாதிரி அம்ப்ரல்லா,
ம்
கோனு,
ம்
இது ஃபுல்லாக கிட்ஸ் ஐட்டம். கிட்ஸுக்கு பிடிச்ச ஐஸ்கிரீமு,
ம்
ஸ்கூட்டரு, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
நிறையா இருக்குது. ஸ்கூட்டி
சாக்லேட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. நம்ம விளாடுற ஜாமானு விளாண்டும் அந்த சாக்லேட்டும் நம்ம சாப்பிட்றலாம் அந்த மாதிரி.
சாப்பிட்றது அந்த மாதிரி இதெல்லாமே இருக்குது உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாமே மொத்தமாக வாங்குற மாதிரி தான் இருக்கும்.
ஆ அது ஹோல்சேலாக வாங்கிட்டு போவாங்க கஸ்டமர்ஸ்.
வாங்கிட்டு போவாங்க.
இது ஹெல்த் மிக்ஸ், தேனில் ஊறினது.
இதெல்லாம் எ- எத்தனை கிராம்ஸ் இருக்குங்க?
கா கிலோவில் இருக்குது, அப்புறம் நானூற்றம்பதுல இருக்குது, தொள்ளாயிரம் ஒரு தொள்ளாயிரம் கிராம் இருக்குது.
ம் ஓ சரி.
இது ஹெல்த்தியானது, தேனில் ஊறினது.
ஒரு நாள்.
எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ப்ரிங்கிள்ஸும் அவைலபிள் இருக்கு.
ஓ
எல்லாமே உங்களுக்கு பல்க் குவான்டிட்டியில் பல்க் குவான்டிட்டியில் கிடைக்கும். கிஃப்ட் பேக்கிங்கு உங்களுக்கு கஸ்டமைஸ் வேணும்னா அந்த மாதிரியும் பண்ணி கொடுப்போம்.
சரிங்க.
வெட்டிங்க்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு, அந்த மாதிரியும் நீங்கள் கஸ்டமைஸ் கேட்டிங்கன்னா அந்த மாதிரியும் பண்ணி கொடுப்போம்.
ம்
என்ன பட்ஜெட் நீங்கள் கேட்குறீங்க அந்த பட்ஜெட்டில் அவைலபிள் இருக்கு.
இதெல்லாம் எ- எவ்வளோ கிராம்ஸு இந்த மாதிரி?
இது பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது கிராம் வரும்.
ஆ எல்லாமே மிக்ஸ் பண்ணி இருக்குங்க.
ஆமாம், எல்லா நட்ஸும் இருக்கும். முந்திரி, பாதாம், பிஸ்தா, சால்ட் பிஸ்தா, அப்புறம் கிஷ்மிஸு.
சரிங்க. இது ஸ்மால்
ஆ ஸ்மால் மினி பேக்கு. எவ்வளோ குவான்டிட்டி வேணும் அவ்வளோ நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
மேரேஜுக்குலாம் இப்போ இந்த மாதிரி
ஆ வெட்டிங் கொடுத்தீங்கன்னா ஹெல்த்தியாகவும் ஸ்நாக்ஸ், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க.
போவாங்க.
ரிட்டன் டேட்ஸில் பார்த்தீங்கன்னா மஸ்கட், இந்தியன் பேச்சம்பழம், துனிஷியனு, மெஸ்தூல், அஜ்வா, சஃபாவி, மெப்ரூம், அம்பர் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எது பிடிக்குதோ அது நீங்கள் வாங்கிக்கலாம். கிமியா, கினியா. ஸ்பெஷலாக காம்போ ஆஃபர் போயிட்டுருக்கு.
ம்
ஸோ பார்த்தீங்கன்னா நூறு கிராம் டென் இன் ஒன்னு காம்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. ஒரு பத்து ஐட்டம் வரும், எல்லா நட்ஸும் வந்துடும், டீஹைட்ரேட்டட் ஃப்ரூட்ஸும் வந்துடும். அதே மாதிரி இதோட எம் எம்ஆர்பி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி ஒன் வரும். இதோட டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி வரும்.
இது எவ்வளோ ப்ரைஸ் கொடுக்கணும் ஆஃபர் போட்டிருக்கீங்க?
ஸோ
டென் ஒன்
ஆஃபர் போய் நைன் ஃபிஃப்டி வரும் உங்களுக்கு.
நைன் ஃபிஃப்டி வரும் உங்களுக்கு. இதில் என்னென்ன போட்டிருக்கீங்க?
ஆமாம் ஆமாம். இதில் பார்த்தீங்கன்னா பாதாம், வால்நட், அத்திப்பழம், கருப்பு திராட்சை, வெள்ளை திராட்சை, நெல்லிக்காய், குல்கந்த் மிக்ஸு, அப்புறம் தேன் நெல்லி.
ம்
உடம்புக்கு ஹெல்த்தியானது, அதே மாதிரி குழந்தைகளுக்கு நல்லது. கிராம்ஸ் செவன்ட்டி பீசஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் அவைலபிள் இருக்கு. Pistachio flavour, red velvet, butterscotch, hazel nut. Hazel நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா hazel nut, macadamia nuts, pecan nuts அது கூட அவைலபிள் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸோட அது ஹெல்த்தியானது, ஹை ப்ரோட்டீன் இருக்கும் அண்ட் கலோரிஸ் நல்லா இருக்கும் அதில்.
ஆ சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் மேடம்.
ம்
ஆ சொல்லுங்கள் மேடம்.
அத்தியில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அத்தியில் சைஸ் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸு, பெரிய சைஸு அண்ட் சூப்பர் ஜம்போ பார்த்தீங்கன்னா கிரேட் வைஸும் இருக்குது. அதே மாதிரி அத்தி நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா அத்திப்பழம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அண்ட் சீட்ஸ் அதிகமாக அதிகமாக இருக்கும். அதில் ஹீமோக்ளோபின் கூடும்.
சரிங்க மேடம்.
அதே மாதிரி ஹெல்த்துக்கு.
ம் நம்ம கடை கரெக்டாக எங்கே இருக்குங்க?
நம்ம தேர்முட்டி இருக்குல்ல, தேர்முட்டிக்கு உள்ளே வந்தோடனே சாய்கார ஸ்ட்ரீட் இருக்கும், அதுக்குள்ளே இருக்குது நம்ம கடை.
ஆமாம் ஆமாம். சரிங்க மேடம். இப்போ வீடியோவில் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ப்ரைஸ் எதுவுமே நீங்கள் மென்ஷன் பண்ணவே இல்லை. இப்போ பார்க்குற வியூஸர் எல்லாமே பார்த்துட்டு உங்களுக்கு நீங்கள் ப்ரைஸ் எதுவுமே சொல்லலைன்னு கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க.
ஓகே,
அதுக்காக நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
கஸ்டமர்ஸ் நேரில் வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஐடியா கிடைக்கும், என்னென்ன குவாலிட்டி வச்சுருக்காங்க, அவங்களுக்கு நிறைய ஐ ஐடியா கிடைக்கும் வந்தாங்கன்னா.
சரிங்க.
உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான ஸ்பைசஸ் ஐட்டமும் அவைலபிள் இருக்கு. சீரகம், சோம்பு, கடுகு, வெந்தயம், பனகல்கன், பெப்பரு, ஏலக்காய், கிராம்பு எல்லா ஐட்டம் இருக்கு. எங்கேயுமே போவேன்னா எஸ்ஆர்எஸ் ட்ரேடர்ஸ் வந்தீங்கன்னா மொத்தமாக நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம்.
இயர்ஸாக வந்து எஸ்ஆர்எஸ் கடையில் பர்ச்சேஸ் பண்ணுறேன். நாங்கள் வந்து ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே வச்சுருக்குறோம். ரெண்டுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறது. இங்கே வந்து ரெண்டு விஷயம் நல்லாயிருக்கும். ஒன்று குவாலிட்டி, இன்னொன்று வந்து ப்ரைஸ். ரெண்டுமே நல்லா ப்ரைஸிங் பண்ணி குவாலிட்டி நல்ல குவாலிட்டியில் குவாலிட்டி வைஸாக நிறைய குவாலிட்டிஸ் வச்சுருப்பாங்க. மதுரையிலே வந்துட்டு நட்ஸ் அண்ட் ஸ்பைசஸில் நிறைய குவாலிட்டிஸ் வச்சுருக்கிறது, நல்லா வெரைட்டிஸ் வச்சுருக்கிறது இவங்க தான் வச்சுருக்கிறாங்க. அதுக்கேற்ற ப்ரைஸிங்கும் நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக நல்லா பண்ணி கொடுப்பாங்க.
இங்கே வாங்கிட்டு போய் ரெண்டு விஷயம் நல்லா நல்லா யூட்டிலைஸ் பண்ணலாம். ஒன்று, நல்ல சேல்ஸ், நல்லா அடுத்து அடுத்தவங்களுக்கு கஸ்டமர்ஸ்க்கு சேல்ஸ் நம்ம நல்லா பண்ணி கொடுக்கலாம். ரீட்டெயிலுக்கு வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரேட்டுக்கு மதுரையில் வேறு எந்த இடத்துலையும் கிடைக்காது. ஸோ அதனால் நான் நல்ல ஷாப், நல்ல நல்ல பீப்புள், ஓனர்ஸுமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பிஹேவ் பண்ணுவாங்க. எனக்கு இன்னும் சிக்ஸ் இயர்ஸ்க்கு மேலே எனக்கு டச்சில் இருக்கிறாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லி நேச்சர்ஸ், பிஸ்னஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Friendly natures plus product wise ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.
அதான் ஜூஸ்லேருந்து எசன்ஸ்லேருந்து ஜாம்லேருந்து சாக்லேட்டு எல்லாமே இருக்குது. விலையும் பரவாயில்லாமல் சொல்கிறாங்க. அது மொத்தமாக வாங்கினா நமக்கு இன்னும் நல்லா குறையுதுல்ல விலையெல்லாம். அதனால் மொத்தமாக வாங்கி வச்சுக்கிருவோம். மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, சில நேரம் ஆறு மாதம் கூட வரும் ஒரு பொருள். ஜீரகம் மிளகு எல்லாமே நல்லாயிருக்கு. நட்ஸும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ட்ரை ஃப்ரூட்ஸும் எல்லாமே நல்லா தான் இருக்குது. நம்ம டப்பாவில் வெளியே லூஸில் வாங்குறத விட இங்கே நல்லா தரமாக இருக்குது. பார்க்கவும் சின்ன பிள்ளைங்க வேகமாக வாங்கி சாப்பிடுதுங்க. சாப்பிட்டு இன்னும் நல்லா வேணும்னு கேட்குறாங்க. நாங்கள் மதுரையில் திருப்பரங்குன்றத்துலேருந்து வரோம். ம்.
பெஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கக்கூடிய நட்ஸ் வாங்கணும் அப்படின்ட்டு நாலஞ்சு கடைகள் விசாரித்தோம். அந்த பா பார்த்தோம், அங்கே நல்ல குவாலிட்டியாக இல்லை, பெஸ்ட் குவாலிட்டியாக வேணும்னு கேட்டோம். இல்லை அது காசு கூட இருக்கும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இல்லை price is not a matter, எங்களுக்கு குவாலிட்டி மட்டும் பெஸ்ட்டாக வேணும்னு கேட்டோம். அப்புறம் அந்த தேர்முட்டி கடைக்கு அந்த பக்கம் அந்த கடை போய் இப்படி போகணும், அந்த தேருக்கு பக்கத்தில் அவங்க கடை இருக்குது, ஒரு சேட்டு கடை அப்படின்னு சொன்னாங்க.
கடை எப்படி பேர் ஞாபகம்?
கரெக்டாக தானா? நல்ல குவாலிட்டியில் வச்சுருப்பாங்க, ப்ரைஸஸ் அதிகமாக இருக்கும்னாங்க. எனக்கு குவாலிட்டி தான் வேணும் அப்படின்னேன். அதனால நான் இங்கே வந்து ஏற்கனவே வந்து வாங்கினேன். இது வந்து this is my fourth time I'm coming here and purchasing this. ஏன்னா அவங்க வேணா மறந்துருப்பாங்க அவங்க என்னைய, but this is my fourth time just because of quality. Okay, fine, keep it up, keep it up the good good quality. You you should attract the people by way of quality. Okay, this is our suggestion to you. Right. Okay, bye.
எங்கே சார் நீங்கள்? மதுரை தானா இல்லை?
Thank you. We are we are from Madurai, native of Madurai, in residing in K K Nagar. Okay, என் பேர் மணிவண்ணன்.
உங்கள் name sir?
Thank you so much.
Thank you sir.